வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் மகாலட்சுமி. ஐடி RM 000253241. மதம் இந்து. வயது 31. படிப்பு பி லிட். ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் லக்ஷன்யா. ஐடி RM 000246620. மதம் இந்து. வயது 25. படிப்பு எம் டெக். ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் பவித்ரா. ஐடி RM 000240575. மதம் இந்து. வயது 28. படிப்பு பிஎஸ்சி நர்சிங். ராசி மேஷம். நட்சத்திரம் கார்த்திகை. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் செல்வ விக்னேஸ்வரி. ஐடி RM 000239434. மதம் இந்து. வயது 26. படிப்பு பிஇ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் ரிஷபம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள டிகிரி படித்த மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. வாட்ஸ்அப் நம்பர் 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.